நம்முடைய பாரத நாட்டையே சோகத்தில் மூழ்கக்கூடிய ஒரு நிகழ்வு நேற்று நடைபெற்றது. குஜராத் மாநிலம் அகமதாபாத்திலிருந்து லண்டன் நோக்கி சென்ற Air India விமானம் புறப்பட்டு ஐந்து நிமிடங்களிலேயே விபத்துக்குள்ளாகியது. இந்த விமானத்தில் பைலட்டுகள், பயணிகள் உள்பட இருநூத்தி நாற்பத்தி இரண்டு பேர் பயணம் செய்தார்கள். விபத்துக்குள்ளான விமானம் மருத்துவக் கல்லூரி கட்டிடத்தின் மீது மோதியதில் அதிலே உணவருந்திக் கொண்டிருந்த மாணவர்களும் இதிலே காயமடைந்தார்கள். உடனடியாக மீட்பு படையினர் விரைந்து மீட்கும் பணியிலே ஈடுபட்டார்கள். கட்டட இடிபாடுகளுக்குள் உள்ள மருத்துவக் கல்லூரி மாணவர்களை மீட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தார்கள். விமானம் விபத்துக்குள்ளாகி கட்டிடத்தின் மீது மோதி வெடித்து சிதறியது. வெடிக்காமல் இருந்திருந்தால் பெரும் உயிர் சேதம் தவிர்த்திருக்கும். காயங்களுடன் சிலர் உயிர் தப்பியிருப்பார்கள். இந்த விமானத்தில் பயணம் செய்த பைலட்டுகள் உள்பட இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு பேரில் ஒருவர் மட்டுமே உயிர் பிழைத்திருக்கிறார். அவர் அவசர கால கதவுக்கு அருகிலே அமர்ந்திருந்ததால் அந்த கதவை திறந்து கொண்டு அவர் மேலிருந்து கீழாக குதித்திருக்கிறார். அவருக்கு சிறிய காயங்களுடன் உயிர் தப்பினார். அவரே நடந்து சென்று ஆம்புலன்ஸில் ஏறினார். உடனடியாக நம்முடைய பாரதத்தினுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் மீட்பு படையினருக்கு விரைவாக மீட்பு பணிகளை மேற்கொள்ளவும் காயமடைந்தவர்களுக்கு சிகிச்சை அளிக்கவும் உத்தரவிட்டார். விமான விபத்து குறித்து அதிகாரிகளிடம் விளக்கம் கேட்டார். அதனைத் தொடர்ந்து அவர் நேரடியாக விமான விபத்து நடந்த இடத்திற்கு சென்று அங்கு பார்வையிட்டார். அது மட்டுமல்ல, உயிர் தப்பிய நபரிடம் நலம் விசாரித்து விமான விபத்து எப்படி நடந்தது என்பதை பற்றிய விளக்கத்தை அவரிடம் கேட்டு பெற்றார்.